எல்லாருக்கும் வணக்கம். புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது ஜனவரி 1ஆம் தேதி தான். ஆனா நிஜமாவே அது மட்டும்தானா புத்தாண்டு? வாங்க, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். நான் உங்கள்கிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறேன். புத்தாண்டு எப்போ? உடனே உங்க மனசுல ஒரு தேதி வந்திருக்குமே, இல்லையா? ஆனா அந்த கேள்விக்கு உலகம் பூரா இருக்கிற எல்லாருமே இதே பதில தான் சொல்லுவாங்களா? இல்லைங்கிறது தான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். இப்போ இந்த லிஸ்ட பாருங்களேன். நாம நினைக்கிற மாதிரி ஜனவரி 1 மட்டும் கிடையாது. பாருங்க, கிழக்கு ஆசியாவுல லூனார் New year, அதாவது சந்திர புத்தாண்டு. அப்புறம் ஈரான்ல நவ்ருஸ், யூதர்களுக்கு ரோஷ் ஹஷானா, எத்தியோப்பியால எங்கூட்டாடாஷ்னு லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. இது எல்லாமே அவங்கவுங்க புத்தாண்டு தான். நாம இங்க பார்க்கறது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். ஏன் இப்படி இவ்ளோ வித்தியாசங்கள்? ஏன்னா பல கலாச்சாரங்கள்ல ஒரு வருஷத்தோட தொடக்கத்தை ஒரு கேலண்டர் தேதியா பார்க்கல. அதுக்கு பதிலா இயற்கையோட சைக்கிளை வச்சு தான் கணக்கிடுறாங்க. உதாரணத்துக்கு ஒரு சீசன் ஆரம்பிக்கிறதையோ இல்ல நல்ல விளைச்சல் கிடைச்சதை கொண்டாடுறதையோ தான் புது வருஷமா பார்க்கறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் நாம பயன்படுத்துற கேலண்டர் சிஸ்டம்ஸ் தான். பொதுவா ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு சோலார் கேலண்டர், அதாவது சூரியனை பூமி சுத்தி வர்றதை வச்சு கணக்கு போடுறது. நம்ம கிரிகோரியன் கேலண்டர் இந்த வகை தான். அதனால தான் ஜனவரி 1 எப்பவும் ஃபிக்ஸடா இருக்கு. இன்னொன்னு லூனார் கேலண்டர். இது நிலாவோட வளர்றதையும் தேய்றதையும் வச்சு கணக்கிடப்படுது. அதனால தான் லூனார் New year மாதிரி பண்டிகைகளோட தேதி ஒவ்வொரு வருஷமும் மாறிட்டே இருக்கு, பாத்தீங்களா? இதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அது நவ்ரூஸ் தான், அதாவது பாரசீக புத்தாண்டு. இது எப்ப கொண்டாடுறாங்க தெரியுமா? ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அன்னைக்கு, அதாவது பகலும் ராத்திரியும் சரியா சமமா இருக்கிற அந்த நாள்ல இயற்கைய புதுசா பொறக்கிறத கொண்டாடுற ஒரு அட்டகாசமான விழா இது. எங்கேயும் போக வேண்டாம், நம்ம இந்தியாவே எடுத்துக்கலாமே. அடங்கப்பா, இங்க எவ்ளோ வெரைட்டி தெரியுமா? பஞ்சாப், ஹரியானால பைசாக்கி கொண்டாடுறாங்க. அது அவங்களோட கோதுமை அறுவடை திருவிழா. தென்னிந்தியா பக்கம் வந்தா உகாதி, குடிப்பட்டுவா இருக்கு. குஜராத்ல தீபாவளி முடிஞ்ச கையோட பெஸ்ட்வாரஸ் கொண்டாடுறாங்க. சோ ஒவ்வொரு இடத்துலயும் அவங்களோட விவசாயம், அவங்களோட பாரம்பரியம், இதை வச்சுதான் புத்தாண்டு அமையுது. ஓகே, புத்தாண்டு தேதி தான் ஊருக்கூர் மாறுதுன்னு பார்த்தோம். ஆனா அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா அதை கொண்டாடுற விதம் தான். சில பழக்க வழக்கங்கள்லாம் ரொம்பவே ஆச்சரியமா, ஏன் கொஞ்சம் விசித்திரமா கூட இருக்கும். வாங்க, அப்படிப்பட்ட சில விஷயங்களை பார்க்கலாம்.
முதல்ல ஐரோப்பாவுக்கு போலாம். ஸ்பெயின்ல மிட்நைட்ல கடிகாரம் 12 அடி அடிக்கும்போது ஒவ்வொரு அடிக்கும் ஒரு திராட்சைன்னு பட்டு பட்டுன்னு 12 திராட்சைகளை சாப்பிடுவாங்களாம். அடுத்த 12 மாசமும் அதிர்ஷ்டம் கொட்டுமா. அடுத்தது டென்மார்க். இங்க கொஞ்சம் வித்தியாசமா ஃப்ரெண்ட்ஸோட வீட்டு வாசல்ல பழைய தட்டுகளை தூக்கி போட்டு உடைப்பாங்களாம். எவ்வளவு உடைந்த தட்டுகள் இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகம்னு அர்த்தம். ரொமேனியாவுல இன்னும் ஒருபடி மேல கெட்ட ஆவிகளை விரட்ட கரடி மாதிரி காஸ்டியூம் போட்டுக்கிட்டு தெருவுல டான்ஸ் ஆடுவாங்களாம்.
சரி, இப்போ உலகம் முழுக்க ஒரு ரவுண்டு போலாம். ஜப்பான்ல புத்த மத நம்பிக்கையின்படி மனுஷனுக்கு 108 ஆசைகள் இருக்கு. அதையெல்லாம் தூய்மைப்படுத்த கோயில் மணிகளை சரியா 108 தடவை அடிப்பாங்க. பிரேசில்ல பீச்சுக்கு போய் அதிர்ஷ்டத்துக்காக 7 அலைகளை தாண்டி தாண்டி குதிப்பாங்க. ஆனா சிலில இருக்கிற ஒரு பழக்கம் அது நிஜமாவே நம்ம மனசை தொட்டுடும். சில குடும்பங்கள் புத்தாண்ட வரவேற்க அவங்களோட இறந்த உறவினர்களோட கொண்டாட கல்லறைக்கே போறாங்க.
இவ்ளோ வித்தியாசமான தேதிகள், இவ்ளோ வித்தியாசமான கொண்டாட்டங்கள், இது எல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? எப்படி இந்த ஜனவரி 1 மட்டும் ஒரு குளோபல் ஸ்டாண்டர்ட் New year ஆச்சு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இந்த கதை ஆரம்பிக்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரோமானிய பேரரசு காலத்துல. கிமு 45ல ஜூலியஸ் சீசர் தான் முத முறையா இனிமே ஜான்வரி 1 தான் வருஷத்தோட முத நாள்னு ஒரு ஆர்டர் போடுறாரு. அதுக்கப்புறம் பல வருஷம் கழிச்சு 1582ல போப் கிரிகோரி அந்த கேலண்டரை இன்னும் கொஞ்சம் சரி செஞ்சு கிரிகோரியன் கேலண்டரை உருவாக்குறாரு. அதுதான் நாம இன்னைக்கு யூஸ் பண்றது. அப்புறம் 1600கள்ல இருந்து ஐரோப்பிய நாடுகள் உலகம் முழுக்க காலனிகளை அமைச்சப்போ அவங்க போன இடத்துக்கெல்லாம் இந்த கேலண்டரையும் கொண்டு போனாங்க. ஆனா இங்கே நாம ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணணும். இந்த கேலண்டர் பரவனது அவங்க கலாச்சாரத்தை பரப்பணுங்கிற நோக்கத்துல இல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு பிராக்டிக்கல் காரணம் தான். அதாவது நிர்வாக வசதிக்காக. யோசிச்சு பாருங்க, அவங்க ஆட்சி செய்யற எல்லா நாடுகளையும் ஒரே சிஸ்டம்குள்ள கொண்டு வரணும்னா ஒரே கேலண்டர் வேணும் இல்லையா? அப்பதான் வரி வசூலிக்கிறது, வியாபாரம் பண்றதெல்லாம் ஈஸியா இருக்கும். அதனால தான் இந்த உருவரியில சொல்ற மாதிரி ஜனவரி 1 ஒன்னும் மனித இனத்தோட இயற்கையான புத்தாண்டு கிடையாது. அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக உலகம் முழுக்க பொதுவானதா ஆக்கப்பட்டது, அவ்வளவுதான். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? புத்தாண்டுங்கிறது வெறும் ஒரு தேதியோ ஒரு கேலண்டர்ல இருக்கிற நம்பரோ கிடையாது. அது ஒரு உலக பொதுவான உணர்வு. பழைய விஷயங்களெல்லாம் விட்டுட்டு புதுசா ஒரு தொடக்கத்தை ஆரம்பிக்கணும், மனசளவுல நம்மள நாமளே சுத்தப்படுத்திக்கணும், புது நம்பிக்கையோட அடுத்த அடியை எடுத்து வைக்கணும். இதுதான் புத்தாண்டு. அது எந்த தேதியா இருந்தா என்ன? சரி, போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஒருவேளை இன்னைக்கும் நம்ம குளோபல் கேலண்டர் இப்படி ஒரு குறிப்பிட்ட தேதியில இல்லாம இயற்கையோட அந்தந்த பருவ காலங்களோட இணைஞ்சே இருந்திருந்தா நம்ம உலகம் எப்படி இருந்திருக்கும், நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாருங்களேன்.